விஜய் அவருடைய முதல் திரைப்படம் வெற்றி. இதில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிருப்பார். அந்த படத்திலிருந்து இப்போ ரிலீஸ் ஆக போகிற ஜனநாயகன் படம் வரைக்கும் ஒவ்வொரு படத்துலையும் அவர் எவ்வளோ சம்பளம் வாங்கினாருங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டீட்டெயிலாக ஸ்பீடாகவே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் ஐடியா. இது பெய்டு ப்ரமோஷன் கிடையாது. ஏன்னா இந்த கம்பெனியில் நான் 7 வருஷமாக டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கேன். ஸோ நம்பி இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்டு, ஹவுஸ் ஒய்ஃப் இந்த மாதிரி யாராக வேணாலும் இந்த பிஸ்னஸ் நீங்கள் எடுத்து பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லை. இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலு வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு விருப்பப்பட்டவங்க பிஸ்னஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வெற்றி, குடும்பம், வசந்தராகம், சட்டம் ஓர் விளையாட்டு, இது எங்கள் நீதி, இந்த படங்கள்ல எல்லாம் விஜய் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காரு. இந்த 5 படங்களில் வெற்றி, குடும்பம் படத்துக்கு 500 ரூவா சம்பளம் வாங்கியிருக்காரு. மற்ற 3 படத்துலையும் 1000 ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு விஜய். தளபதி விஜய் ஹீரோவாக நடித்த முதல் படம் நாளை தீர்ப்பு. இந்த படத்தில் வந்து விஜய் அவர்களுக்கு சம்பளம் இல்லை. ஏன்னா விஜயுடைய அப்பாவுடைய சொந்த கம்பெனி தான் சோபா ப்ரொடக்ஷன்ஸ். அந்த கம்பெனி மூலமாக தயாரிக்கப்பட்டது தான் இந்த படம். அதனால விஜய்க்கு சம்பளம் இல்லை. ரெண்டாவது படம் செந்தூர பாண்டி. இந்த படத்துக்கு விஜய் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு. கதாநாயகனாக நடித்த முதல் சம்பளம்.